வணக்கம். முனைவர் E. Senthivel. இன்றைய தலைப்பு இயேசு காவியத்தில் ஊதாரிப்பிள்ளை. நூல் குறிப்பு: ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெளிவந்த இயேசு காவியம் கவிஞர் கண்ணதாசனால் இயற்றப்பட்டதாகும். இயேசு கிறிஸ்துவின் வரலாற்றை கதை வடிவில் கூறும் இக்காவியம் கண்ணதாசனின் இரவா காவியம் என அழைக்கப்படுகிறது. நூற்றி நாற்பத்தொம்போது தலைப்புகளில் ஐந்து பாகங்களாக இக்காப்பியம் காணப்படுகிறது. ஊதாரி பிள்ளையின் கதை. இயேசு கிறிஸ்து பாவிகளை நேசித்து அவர்களோடு விருந்துண்டு மகிழ்வதைக் கண்டு சீடர்கள் இயேசுநாதரிடம் அதற்கான காரணம் கேட்க, அதற்கு இயேசுநாதர் இறைவன் என்னும் அன்பு தந்தையின் இதயம் எத்தகையது என்பதை அவர்களுக்கு எடுத்து கூற ஊதாரி மகன் கதையை பின்வருமாறு கூறுகின்றார். தந்தைக்கு இரு மகன்கள். தந்தை ஒருவர் தன் இரு மகன்களுடன் ஊர் முழுவதும் செல்வாக்குடனும் செல்வத்துடனும் வாழ்ந்து வந்தார். மூத்த மகன் குணத்தில் சிறந்தவனாக தந்தையின் சொல்லை மதித்து நடந்தான். இளைய மகன் தந்தை சொல்லை கேட்காமல் ஊதாரித்தனமாக சுற்றித் திரிந்தான். ஒரு நாள் இளைய மகன் தன் தந்தையிடம் தன் சொத்தை பிரித்து தருமாறு வற்புறுத்தினான். வேறு வழியின்றி தந்தை சொத்துக்களை பிரித்து அவனுக்கு சேர வேண்டிய பங்கை கொடுத்தார். தன் பிள்ளையின் போக்கை கண்டு மனம் வருந்தினார். இருப்பினும் இந்த செல்வங்களை கொண்டு தன் பிள்ளை நன்றாக வாழ்வான் என்று நம்பினார். ஆனால் இளைய மகன் தன் சொத்துக்களை குறைந்த விலையில் விற்றுவிட்டு அதன் மூலம் கிடைத்த பணத்தை எடுத்துக்கொண்டு வெளிநாட்டுக்கு சென்று மது மாது என தன் மனம் போன போக்கில் வாழ்ந்தான். பொருள் அனைத்தையும் இழந்தான். அந்த நாட்டில் பெரும் பஞ்சம் ஏற்பட்டது. அந்த பஞ்சத்தில் சிக்கிக்கொண்டு மீள வழி தெரியாமல் மாட்டிக்கொண்டான். தன் நாட்டைச் சேர்ந்த மனிதர்களை சந்தித்து ஒரு வேலை தேடி அலைந்தான். ஒருவன் பன்றிகளை மேய்க்கும் வேலை கொடுத்தான். அந்த பன்றிகளுக்கு கொடுக்கும் உணவுதான் அவனுக்கும் கிடைத்தது. அவ்வேளையில் தன் தந்தையின் நினைவால் வாடினான். தன் தவறை உணர்ந்தான். தன் தந்தையை தேடிச் சென்று அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு, என் தந்தையே, உனக்கு எதிராக நின்றேன். எத்தனையோ ஊழியர்கள் இங்கே சுகமாக வாழ அவர்களுள் ஒரு ஊழியனாக நான் இங்கேயே இருக்கின்றேன். உன் கூலிகளில் ஒருவனாக என்னை ஏற்பாய். ஏனெனில் உன் பிள்ளை என்று சொல்ல எனக்கு தகுதியில்லை என்று கூற வேண்டும் என்று எண்ணியவனாக தன் தந்தையிடம் சென்றான். தன் மகன் எப்போதாவது திருந்தி தம்மிடமே வந்து விடுவான் என்று காத்திருந்த தந்தை தன் மகனைக் கண்டதும் தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்டார். நீ எப்போது வருவாய் என்றுதான் நான் காத்திருந்தேன். இப்படி இளைத்திருக்கிறாயே என்று கூறி தன் மகனை தேற்றினார். மேலும், நீ தப்பான பிள்ளையல்ல, காலம் செய்த சதி இது, ஆகவே வருந்தாதே என்று கூறினார். பின்பு, யாரங்கே பணியாட்களே வாருங்கள், பட்டாடை நகைகள் அலங்கார வகைகள் யாவற்றையும் கொண்டு வந்து இவனுக்கு அணிவியுங்கள் என்று ஆணையிட்டார். தன் மகனுக்கு கன்றின் கறிகளுடன் விருந்து படையுங்கள் என்று கூறினார். அன்று மாலை மூத்த மகன் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீடே நடனங்களும் பாடல்களுமாக விழாக்கோலம் கொண்டிருப்பதைக் கண்டு வியந்தான். தன் பணியாட்களிடம் கேட்க அவர்கள், தங்கள் தம்பி திரும்ப வந்துள்ளார், அவனின் வரவை உங்கள் தந்தை கொண்டாடுகின்றார் என்று கூறினர். அதை கேட்ட மகன் மிகுந்த கோபம் கொண்டு வீட்டின் வெளியிலேயே நின்றான். தன்னை தேடி வந்த தந்தையிடம், சாத்திரங்களை மறந்தவனுக்கு தடபுடலாக வரவேற்பு கொடுக்கின்றீர். உங்களுடன் இருந்தவரை இதுபோன்று எனக்காக எந்த விருந்தும் விழாவும் எடுத்து நீங்கள் கொண்டாடியதில்லை என்று கண்கலங்கி கூறினான். அதற்கு தந்தை, மகனே, நீ எப்போதும் என்னுடன் இருப்பவன். என் செல்வம் யாவும் எப்போதும் உனக்கே உரிமையாகும். உன் தம்பி இறந்து இப்போது உயிர் பெற்று வந்திருக்கின்றான். அவன் மறுபிறவி எடுத்ததற்காகவே இந்த ஏற்பாடுகள் என்று கூறி சமாதானம் செய்கின்றார். இவ்வாறாக ஊதாரி பிள்ளையின் கதை முற்று பெறுகிறது. நன்றி.